குத்திட்ட.
தளபதி வராருப்பா, வழிய விடு வழிய விடு வழிய விடு. அவரே எனக்காவது தான் சினிமா ஷூட்டிங் இல்லைனா, நடிகைகள் கல்யாணம் இல்லைன்னா வந்து இந்த மாதிரி அரசியல் பண்றாரு. தலைவர் வராருப்பா, வழிய விடுங்க வழிய விடுங்க.
யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
சரி தளபதி, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ இரண்டாம் ஆண்டுலயே அடி எடுத்து வச்சாச்சு. இது வரைக்கும் வெறும் அறிக்கைகள், 2 மேடை பேச்சு, ஒரு வேன் பேச்சு பேசியிருக்கீங்க. அடுத்து மூணாவதா இப்போ மேடை பேச்சு பேச போறீங்க. நீங்க வந்து எந்த அளவுக்குன்னா, இது வரைக்கும் எங்க மோடிஜிக்கு அடுத்து மீடியாவா சந்திக்காத ஒரே ஆள் நீங்க மட்டும்தான். அதனால உங்க பேச்சை ஸ்டார்ட் பண்ணுங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள், தோழிகள் எல்லா.